Sivaganga அருகே அடகு கடையிலிருந்து 1 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை அருகே மதகுப்பட்டியை சேர்ந்த பாண்டிதுரை என்பவர் தச்சம்புதுப்பட்டி சாலையில் உள்ள வணிக வளாகத்தில் அடகு கடை வைத்து பைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். இரவு நேரத்தில் அடகு கடையின் சுவரை துளையிட்ட மர்ம நபர்கள் உள்ளே புகுந்து கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கடையிலிருந்த மிகப்பெரிய லாக்கரை உடைத்தவர்கள் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகளை அள்ளிச் சென்றதாக கூறப்படுகிறது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த மாவட்ட SP Dogra அங்கு ஆய்வு மேற்கொண்டார். மோப்பநாய், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. கொள்ளையர்கள் பயன்படுத்திய கையுறைகளை ஆங்காங்கே விட்டுச் சென்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. வணிக வளாகத்தின் காவலாளி விடுமுறையில் சென்றதை நோட்டமிட்ட கொள்ளையர்கள் திட்டமிட்டு இந்த கொள்ளையை அரங்கேற்றியிருக்கிறார்கள். அங்கிருந்த CCTV கேமராவும் செயல்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.